Hi, may I?
சொல்லுங்க.
நான் ஐ உங்களை யூ நான் ஐ
ம் ம் ம். என்ன ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வர்றீங்களா?
இல்லை, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
எப்போ வந்துச்சு இந்த ஐடியா?
இன்னைக்கு காலையில் எட்டு நாற்பதுக்கு
எட்டு நாற்பதுக்குன்னா என்னாச்சு?
என் ஃப்ரெண்டோட ரிசப்ஷன். காலேஜ்லேயே அழகான பொண்ணு, ஆனால் அவன் கல்யாணம் பண்ணிக்க போறவன் நல்லாவே இல்லை. என்னன்னு கேட்டா அவ தான் இந்த மாதிரி இந்த மாதிரின்னு அட்வைஸ் பண்ணான்.
ஓ
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட என்கரேஜ் பண்ணாங்க.
ம். ஆனா நமக்கு ஆரம்பத்துல இருந்தே மேட்ச் ஆகலைங்க. முதல்ல நான் வேணான்னு, அப்புறம் நீங்க வேணாங்கிறீங்க, இப்ப நீங்க வேணுங்கிறீங்க.
வேணும் தானே சொல்றேன்.
ஆம்புட்டு நமக்குள்ள டேஸ்ட்னா ஒத்து வராதுங்க. ஸ்மோக் பண்ணீங்களா? ஸ்மோக் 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 தம்முமா, தம்மு தம்மு.
ஆ சச்சா, பொண்ணுங்க போய் எப்படி தமெல்லாம் அடிக்க முடியும்? பாக்ஸிங்ல அதெல்லாம் அலௌடே கிடையாது.
பார்த்தீங்களா, எனக்கு ஸ்மோக் பண்ற பொண்ணுங்களை தான் பிடிக்கும்.
தம்மு அடிச்சதே இல்லைன்னு சொல்ல முடியாது. கேர்ள்ஸ் பார்ட்டி, நியூ இயர் அப்பெல்லாம் அடிச்சிருக்கேன்.
ம் ம் ஓகே. தண்ணி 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 சரக்குமா, சரக்கு சரக்கு சரக்கு.
ஆ ஆ red wine good for heart, good for skin.
ம்.
ஒரு தடவை ஓட்கா கூட ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஆஹா, பாத்தீங்களா, எனக்கு தண்ணி போடுற பொண்ணுங்களை பிடிக்கவே பிடிக்காது.
இல்லை, நீங்க வேணும்னே மாத்தி மாத்தி சொல்றீங்க. நீங்க என்ன லவ் பண்றீங்க, இப்போ வேணும்னே இப்படி சொல்றீங்க. உங்களுக்காக கல்யாணத்துல இருந்து நேரம் சாப்பிட கூட இல்லை.
நானும் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான்
ஒரு சின்ன சிக்கல்.
மறுபடியும் என்னது?
உங்க மேல இருந்த கோவத்துல வீட்டுல வேற மாப்பிள்ளை காட்டினாங்களா, நானும் ஓகே சொல்லிட்டேன்.
ஓகே சொல்லிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே சொல்லிட்டு அப்புறம் ஓகே இல்லைன்னு சொல்றது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஏ உன்கிட்ட சொன்ன ஓகே வேற, அவன்கிட்ட சொன்ன ஓகே வேற. அவன் கூட மிலிட்ரி தான்.
ஓ
அவனை கன்வின்ஸ் பண்ணிட்டா எல்லா ப்ராப்ளமும் சால்வ். இப்போ twelve o'clock coffee shop வரேன்னு சொல்லியிருக்கான்.
ஓகே, நான் வேணா நான் வரேன்.
அப்போ போலாமா?
ம், போலாம்.
Forma.